High so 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 ச்சே, நம்ம பொழப்பு இப்படி ஈ ஓட்டிங்கிற பொழப்பாய் போய் கிடக்குதே. ஒரு பேஷண்ட்டும் வந்து சிக்கலையே. இந்த கிளினிக் வேற வாடகை கட்டல, என்ன பண்றதுன்னு தெரியல.
டாக்டர்
வாங்க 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 வாங்க, உட்காருங்க. உடம்பு என்ன பண்ணுது?
டாக்டரே, உடம்பு என்னவோ பண்ணுது, எனக்கு ஒன்று தோணுது.
ம் என்ன தோணுது?
எனக்கு என்னன்னா, நீங்க ஸ்டெத்தாஸ்கோப்பு வச்சுன்னு இல்லை, கோட்டு போட்டுன்னு இல்லை, நீங்க டாக்டரா?
ம்
வெளியே பார்த்தா போர்டு மட்டும் போட்டுக்கிறீங்க, டாக்டர் எம்பிபிஎஸ் அது டிடி என்னவோ ஒன்றும் புரிய மாட்டேங்குது எனக்கு.
ம் ஓ அதுவா, கோட்டு வாடகை கூப்பிட்டுருக்கேன்.
ம் ஆ
அப்புறம் நீ என்ன கேட்டியே இப்போ? என்ன கேட்ட?
அதான் செக் பண்றது போட்டு
என்னென்னவோ பண்றாங்க. ஐயோ,
ஸ்டெத்தாஸ்கோப்பு.
ஸ்டெத்தஸ்கோப்பு ஸ்டேட் லெவல்ல அவார்டு வாங்குறதுக்கு போய்க்குது. ஏய் என்னப்பா இப்படி இரும்புற?
டாக்டர், வயிறு
ஆ, அதுக்கு பதில் தான் ஸ்டெத்ல ஸ்கோப் வச்சிருக்கிறோம், தொடாமையே இது பாக்குறது. ம்
வயிறு வலி,
ம் அப்புறம் என்ன பண்ணுது?
அப்புறமா தலையெல்லாம் மயக்கமா வருது, தலை சுத்துது, குமட்டுற மாதிரி இருக்குது, வாந்தி வருது,
ம் அப்படியா?
ஒரு மாதிரியா இருக்குது டாக்டர், என்னன்னே தெரியல. எல்லாம் பாருங்க, அப்படியே கதை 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 கதை.
இந்த டெம்பரேச்சர் இருக்குதான்னு பார்க்கலாம்.
என்ன டாக்டர் இது?
ஸ்டெத்ஸ்கோப்பா இது? டெம்பரேச்சர் இருக்கு, கை கொடு. ரெண்டு நாடி துடிக்குது.
ஆ
அநேகமா நீங்க கன்சீவா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ டாக்டரே,
என்னாச்சு, அவ்வளவு சந்தோஷம் ஆயிடுச்சா? ஒரு ஸ்வீட் பாக்ஸ் போயிட்டு வாங்கிட்டு வாங்க சீக்கிரம்.
ஐயோ டாக்டரே, நான் ஆம்பளை டாக்டரே, என்ன நீங்க?
ஐயோ, அது தோசை வேற மாத்தி சொல்லிட்டேன்னா ஐயோ, இந்த மாசம் வாடகை வேற கட்டணும். எப்படியாவது இவன் அமுக்கி கோழி அமுக்குற மாதிரி அமுக்கி
ஐயோ, என்ன மாதிரி டாக்டர் கிட்ட வந்து மாட்டிக்கினே. ஐயோ ஐயோ,
கோழி அமுக்குற மாதிரி அமுக்கி கறந்துட வேண்டியதுதான். அப்படியா? ஓகே,
என்ன டாக்டர் பண்றீங்க?
மறுபடியும் கை கொடுங்க. ஒண்ணு எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்குது, அதான் பாக்குறேன்.
என்ன டவுட் டாக்டரு?
இல்ல இல்ல, சிங்கிள் நாடி தான் துடிக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கொஞ்சம் பழக்க தோசத்துல வந்துருச்சு. Okay okay,
நான் வெயில் நோவுதுன்னா கையை பிடிச்சி பார்க்குறீங்களே.
ஒரு ஸ்கேன் எடுக்கணும், எடுத்துட்டு வந்துடுறீங்களா வெளியில?
ஐயோ, நான் வெளியில போய் எடுக்கணுமா?
ஆமா வெளியில நானா எழுதி கொடுக்குறேன். நாளைக்கு வரும்போது நீங்க எடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு என்னென்ன அது நல்லா நான் எழுதி கொடுக்குறேன். இப்போ இல்லையா, ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்குறேன்.
உங்க கூட யாரும் வரலையா?
கூட யாரும் இல்லையே கூப்பிட்டுட்டு வர்றதுக்கு.
கூட யாராவது கூப்பிட்டுட்டு வரீங்க, இவ்வளவு சிக்கா இருக்கீங்க.
ஐயோ என்ன சொல்றது? என்ன டாக்டரே எழுதின்னு போயினே இருக்கிறீங்க, ரயில் மாதிரி போகுதே டிஸ்கிரிப்ஷனு.
ஆ இருங்க டாக்டர், இது இங்க பக்கத்துல இருக்கிற மெடிக்கல் ஷாப்லயே கிடைச்சிரும். இந்த டேப்லெட்லாம் வாங்கிக்கோங்க. இந்த டேப்லெட்டு இப்போ என்கிட்ட இருக்க பெயின் கில்லர் கொடுக்குறேன். என்கிட்ட இந்த டேப்லெட்லாம் இல்லை. அப்படியே இந்த ஸ்கேனுக்கு வர எழுதியிருக்க பின்னாடி இங்கே எழுதுறேன். போயிட்டு அங்கே தென்னமாட வீதியில் எடுத்துட்டு வந்துருங்க.
அது எங்க இருக்குதுமா?
இருக்குங்க தென்னமாடி வீதி, அங்கே வந்து கம்மியாக இருக்கும். இங்கே எங்கேயாவது போனால் ஆயிரம் ரூபாய், அங்கே போனால் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்க்கு எடுக்குவாங்க.
ஐயோ
அங்கே போயிட்டு எடுத்துகிட்டு வந்துருங்க. நான் ரெஃபர் பண்ணேன்னு சொல்லுங்கள்.
ஆ
தென்னமாட வீதி and stomach gland, liver, kidney இதெல்லாம் ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு எல்லாம். நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணுவீங்களா?
அப்பப்போ கொஞ்சம் அடிப்பேன்.
ட்ரிங்க்ஸ் அடிப்பீங்களா? காயங்கிய பட்டிருக்கா ட்ரிங்க்ஸுக்கு ஏதாவது எப்பயாவது?
ஐயோ நான் ட்ரிங்க்ஸ் அடிப்பேன்னாக்கா குடிப்பேன் டாக்டர். நான் எப்படி சொல்றது?
நீங்க தான் ட்ரிங்க்ஸ் அடிப்பேன்னு சொன்னீங்க, அதுக்கு காயங்கிய பட்டிருக்கான்றீங்க பிரச்சனை.
நீங்க தான் கேட்டீங்க அடிப்பீங்களான்னா நான் அடிப்பேன்னு சொன்னேன்.
அதுதான் அடிச்சதுல காயம் ஏதாவது பட்டுக்குதான்னு கேக்குறேன்.
ஐயோ இல்லை டாக்டர்.
டாக்டர் தான் கேக்குறேனே, இல்ல டாக்டர்ன்றீங்க.
ஐயோ
நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன் உங்களுக்கு.
தலையெல்லாம் சுத்துது.
பிபி எல்லாம் நார்மலா இருக்கா உங்களுக்கு? சுகர் ஏதாவது இருக்கா?
சுகர் வந்து வீட்டில் தான் இருக்கு டாக்டர், எடுத்துட்டு வரலையே.
உடம்புல சுகர் இருக்கான்னு கேட்டேன் நானு.
ஐயோ நான் பாக்கெட்ல கூட சுகரை போட்டுனார்ல, நீங்க சுகரை வந்து உடம்புல இருக்குதா கேட்டா எப்படி டாக்டரு? ஐயோ என்ன டாக்டர் இவ்வளோ எழுதிருக்கீங்க?
ஒன்றும் ரொம்ப ஆகாது. இந்த மெடிசன்ஸ் இதெல்லாம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஆகும். இந்த ஸ்கேனு அப்புறம் ஒரு நாலஞ்சு இது எழுதியிருக்கேன்.
இப்பதான் அறுநூறு ரூபான்னு சொன்னீங்க, பார்த்தேன். என்ன டாக்டர் இதெல்லாம்?
ஏங்க நான் சொன்னது அந்த பக்கம் இருக்கிற பிரிஸ்கிரிப்ஷனு. ஒரு ஸ்கேனுக்கு நானூறு அறுநூறு ரூபாய் ஆகும்.
ம்
நான் மொத்தம் ஒரு பத்து எழுதியிருக்கேன்.
ம்
அதுக்கெல்லாம் நீங்க கணக்கு போட்டுங்க. இதுக்கு ஒரு ஆறாயிரம், அதுக்கு ஒரு அஞ்சாயிரம், ஒரு பத்து பதினோராயிரம் ஆயிடும்.
ஐயோ எப்பா.
இப்போ நான் வந்து உங்களுக்கு என்னென்ன சொன்னீங்க நீங்க நீங்க பாருங்க, நான் வந்து கொடுக்குறேன். இதுக்கு வந்து தனியாக பில் பண்ணிடணும். என்னோட கன்சல்டன்சி ஃபீஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட்.